உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல இது எட்டாவது தொண்டை மண்டல இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பினுடைய ஒரு மாபெரும் உழவர்களுடைய கண்காட்சி, ஒரு திருவிழா வருகிற மார்ச் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல மிகப்பெரிய அளவில் நடைபெற இருக்கு. எப்போதும் அதில் ரொம்ப மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டு உங்கள்கிட்ட எல்லாம் வந்து பேசி எனக்கும் நான் உற்சாகம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் விவசாயிகளுடைய சங்கமம் அது. இந்த விழாவில் இந்த தடவை மார்ச் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமையில காலையில் உங்களோடு இப்போது என்ன நம்ம தெரிந்து கொள்ளணும், உணவு பற்றி என்ன தெரிஞ்சு கொள்ளணும், விவசாயத்தில் நமக்கு முன்னாடி இருக்கிற சவால்கள் என்ன, எதை மக்களுக்கு எடுத்து சென்று தொடர்ந்து எடுத்து செல்லணும், இப்படி பல விஷயங்களை உங்களோடு கலந்துரையாட, உங்களோடு பேச, ஒரு சொற்பொழிவு கொடுக்க மார்ச் இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் வர கண்டிப்பாக நம்ம எல்லாரும் கலந்து சந்தித்து பேசி மகிழ்வோம். நன்றி.